இன்றைய சமூக ஊடகங்களில் குழந்தைகளின் நகைச்சுவைச் செயல்கள் அடிக்கடி வைரலாகி வருகின்றன. அதில் சமீபத்தியதாக பள்ளிக்குச் செல்ல மறுத்த சிறுவனின் அதிரடி நடிப்பு அனைவரையும் சிரிப்பில் ஆழ்த்தியுள்ளது. அவனது சிறிய நாடகக்கலை இணையத்தில் பெரிய விவாதத்துக்கு வழிவகுத்துள்ளது. பள்ளிக்குச் செல்ல மறுத்த குழந்தையின் பிடிவாதம். பள்ளிக்கூடம் என்றாலே பல குழந்தைகளுக்கு ஒரு பயமூட்டும் கனவு. வீட்டுப்பாடம் செய்யாததால் அல்லது ஆசிரியரின் திட்டிற்கு பயப்படுவதால் சில குழந்தைகள் தினமும் புதிய காரணங்களைச் சொல்லி பள்ளியைத் தவிர்க்க முயல்வது வழக்கம். ஆனால் இந்தச் சிறுவனின் செயல் அந்த எல்லையைத் தாண்டியுள்ளது. பாம்பைப் போல கட்டிலில் ஒட்டிய சிறுவன் வைரலாகும் வீடியோவில் நான் பள்ளிக்குப் போக மாட்டேன் என்று சொல்லி சிறுவன் தன் கட்டிலில் ஒட்டிக்கொண்டு விடுகிறான். குடும்பத்தினர் பலமுறை சமாதானப்படுத்த முயன்றும் அவன் அங்கிருந்து அசையவில்லை. அந்த காட்சி ஒரு பாம்பு மரக்கிளையில் சுருண்டிருப்பது போலவே வேடிக்கையாக இருந்தது. அவனது சின்ன சின்ன எதிர்ப்புகள் இணையத்தில் பெரும் சிரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காணொளியை எக்ஸ் தளத்தில் ஓசார்வீண்ட் என்ற பக்கம் பகிர்ந்துள்ளது. தற்போது இது அறுபத்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வைகளை பெற்றுள்ளது. பலர் அவனது நடிப்பை தேசிய விருது அளவிலானது எனப் பாராட்டியுள்ளனர். ஒருவர், ஆசிரியர் குச்சியை உயர்த்தும்போது இந்த பாம்பு ராஜநாகமாக மாறும் என்று நகைச்சுவையாக கருத்து தெரிவித்துள்ளார். இவ்வீடியோ சிறுவனின் நகைச்சுவை திறமையையும் பள்ளிக்குச் செல்லாமல் இருக்க குழந்தைகள் எவ்வளவு கற்பனை திறமையுடன் செயலில் இறங்குகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. சிரிப்பையும் சிந்தனையையும் இணைக்கும் இந்த காட்சி இணையவாசிகளை மெய்மறக்கச் செய்துள்ளது.